பெண் குழந்தை பிறந்ததுல இருந்து வயது மூப்பு அடையும் வரைக்கும் ஒவ்வொரு பருவத்துக்கும் ஏத்த மாதிரி தனித்தனி டிபார்ட்மெண்ட்டையே ஒதுக்கி இருக்காங்க SIMS மருத்துவமனை. சர்வதேச பெண்கள் தினத்தை முன்னிட்டு பெண்மை அப்படின்ற இப்படி ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க SIMS மருத்துவமனை. நடிகை ஊர்வசி அவர்கள் இதை திறந்து வச்சு SIMS மருத்துவமனையோட தனக்கு இருக்கக்கூடிய நட்புறவை பத்தி ரொம்பவே அழகா பேசியிருந்தாங்க. மேலும் பெண்மையினுடைய முக்கியத்துவத்தை பத்தி ரொம்பவே அழகாகவும் சொல்லியிருந்தாங்க.
நான் மதரானதுக்கு அப்புறம் அவ இருமுனா எனக்கு பிரச்சனை. அவ பிறந்த அந்த தருணம் என் மனசுல என்னைக்குமே இருக்கு. அதே மாதிரி பையன் பிறந்த தருணம் என் மனசுல என்னைக்குமே இருக்கு. அவ்வளவு ஞாபகமான ஒரு ஒரு என்ன சொல்ற அந்த நிமிடங்கள், பல பல நொடிகள் இவ்வளோ ஞாபகம் மற்ற இதுலேயுமே எனக்கு இல்லை. ஸோ இந்த மகப்பேறுங்கிறது ரொம்ப புண்ணியமான ஒரு விஷயம்.
SIMS மருத்துவமனையில குழந்தைகளுக்கான பிரிவு, பெண்களுக்கான பிரிவு, மகப்பேறு மருத்துவம்னு பல பிரிவுகள் இருந்தாலும் பெண்களுக்காகவே இப்போ பெண்மை அப்படின்ற இந்த பிரிவை திறந்திருக்காங்க. இதுல பிறந்த பெண் குழந்தைகளுக்காக துளிர் அப்படின்றது, பன்னிரண்டு வயதுக்கு அப்புறமா பெண் குழந்தை பியூபர்ட்டி அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் SIMS மகள்னு இப்படி பெண்களுடைய ஒவ்வொரு பருவத்துக்கு ஏத்த மாதிரி பெண்மை திட்டத்துல இவ்வளவு வகைப்படுத்தி இருக்காங்க. அதை தொடர்ந்து வயது மூப்பாகும் போது பெண்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா சவால்களுக்காகவே SIMS மங்கை அப்படின்ற ஒரு திட்டமும், இப்படி சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு இந்த மாதிரி பெண்மை அப்படின்ற தனி டிபார்ட்மெண்ட்டையே துவங்கி வச்சு பெண்களுக்கான முக்கியத்துவத்தை உணர்த்திருக்காங்க SIMS மருத்துவமனை. நடிகை ஊர்வசி அவர்களும் இதுல கலந்துகிட்டு தன்னுடைய சந்தோஷத்தையும் வெளிப்படுத்தியிருக்காங்க. எல்லா வசதியும் ஒரே இடத்துல இருக்கக்கூடிய SIMS மருத்துவமனையில மேலும் இந்த மாதிரியான ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தி இருக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சியை தரதாகவும் ஊர்வசி அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க.